ஹாய் காய்ஸ், நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன் விடாமுயற்சி அப்டேட் எப்போ தான் வரும்னு. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கு. நாம் இன்னைக்கு வீடியோவில் இன்றைக்கி விடாமுயற்சி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி social media YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விடாமுயற்சி மூவி பார்த்தீங்கன்னா முக்கியமாக யார் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன், அருண்தாஸ், அருண் விஜய், சஞ்சய் டூயிட், ரெஜினா, பிரியா பவானி சங்கர் மிகப்பெரிய பட்டாயமாக நடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி ஃபஸ்ட் லுக் செகண்ட் லுக்ஸ் வந்து போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட டேரக்டர் யார் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி தான் டேரக்ட் பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் அனிருத். யார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுபாஷ்காரன் தான் இந்த படத்தை வந்து முக்கியமாக தயாரிப்பு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அஃபீஷியல் போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன போஸ்டர் பார்த்தீங்கன்னா தல அஜித்து அர்ஜுன் வந்து ஒன்றா இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அஜித் லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது அந்த போஸ்டர் பார்க்கும்போது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தல அஜித்தும் த்ரிஷாவும் சேர்ந்து இருக்க மாதிரி போஸ்டர் காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற அஜித் மாதிரி இல்லாமல் ஏங்க இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தல அஜித் வந்து யூத்தாக இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க, போஸ்டர் விட்டுருக்காங்க. அதுவும் பார்க்கும்போது கிரீடம் படத்தில் வந்து தலை வந்து யூத்தாக இருக்கும்போது எப்படி காமிச்சாங்களோ ஒரு காதல் மன்னன் படத்தில் வந்து ஸோ அந்த மாதிரி வந்து ஸோ அந்த மாதிரி இருக்க மாதிரி வந்து விடாமுயற்சியில் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவல் தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படத்தை யார் யார் அந்த படத்தை வெயிட் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜன் நிறைந்த ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, இந்த பற்றி யார் யார் முக்கியமாக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். விடாமுயற்சி பற்றி நீங்களும் நினைக்கிறீங்க, அதுவும் கமெண்ட்டை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு மூவி அப்டேட் வேணும்னா கண்டிப்பாக நான் போடுறேன், அதுவும் சொல்லுங்கள். சரிங்களா? பாய்.